கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
Praise Jesus. இயேசு கிறிஸ்து நாமத்துல உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். பாஸ்டர் John Jebaraj அவங்களுக்காக நம்ம தொடர்ந்து ஜெபிச்சிட்டு இருக்கோம். Yesterday God spoke, showed a vision.
இந்த அம்மா எத்தனையோ வீடியோ போட்டாச்சு, அதை விசுவாசிகளை நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் இந்த அம்மா இன்னும் விடுற பாடு இல்லை. ஜான் ஜெபராஜுக்காக நம்ம ஜெபித்து கொண்டே இருப்போம், ஜெபித்து கொண்டே இருப்போம் என்று வீடியோ போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அம்மையார் வந்து முதல்ல யார்கிட்ட ஜெபிக்காங்கிறது தெரில. மூலமாக கர்த்தர் கூறுகிறார். என்ன கூறுகிறார் என்றால், ஜான் ஜெபராஜை ஜெயிலுக்குள் தூக்கி வைத்ததே கர்த்தர் தான். ஆனால் இந்த அம்மா ஜான் ஜெபராஜை விடுதலையாக வேண்டும், விடுதலையாக வேண்டும்னு எந்த கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. ஆதலால் விசுவாசிகளே, இவர்கள் எல்லாரும் இதிலிருந்து நமக்கு கிளியராக தெரிகிறது. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
தலைமை போதகர் தீர்க்கதரிசி பிஷப் ஐயா ஆசி தம்பி ஆபேல் அவர்களை welcome பண்றேன். Welcome ஐயா. மக்களே, இன்னைக்கு நம்ம ஐயா கிட்ட நிறைய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஐயா
சொல்லுப்பா.
உங்ககிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுக்கினே இருக்கணும் போல இருக்கு.
ஆ ஆ
காரணம் என்னன்னா, உங்களை போல ஒரு தெளிவான பதில், ஒரு தெளிவான விளக்கங்கள் சொல்ல ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ இருக்காங்க, விடுதலை செய்யப்படல, ஆண்டவரையே அவரை காப்பாத்தல.
சரி சரி. ஜே ஜே அவர்களுக்கு ஏன் திரும்ப அவருக்கு காவல் நீடிப்பு, ஏன் அவரை ஆண்டவர் சீக்கிரமாக விடுதலை செய்யவில்லை என்று அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. ஒரு நல்ல ஊழியம் செய்கிறவர்களுக்கு சோதனை, சோதனை காலம். வேதத்தில் அது போல நிறைய பேருக்கு சோதனை வந்திருக்கு. உதாரணமா யோபு பக்தன் அவர்களை நம்ம பார்த்தோம்னா,
ஜான் ஜெபராஜை முதல்ல தாவீதோடு ஒப்பிட்டாங்க, யோசேப்போடு ஒப்பிட்டாங்க, மோசையோடு ஒப்பிட்டாங்க, மெல்கிசேதேக்கோடு ஒப்பிட்டாங்க, ம் இப்போ யோபோடு ஒப்பிடுறாங்க. இன்னும் கொஞ்ச காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிட்டுருவாங்க. அப்படி என்றால் இவர்கள் எந்த அளவுக்கு வேத அறிவு இல்லாமல் இருக்கிறார்கள். இவர் ஒரு தலைமை போதகராம், இவர் ஒரு தீர்க்கதரிசியாம். சரி வாங்க வீடியோவுக்குள் போகலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவர் வந்து ஒரு சபை நடத்தி கொண்டிருக்கிறார், ஒரு சர்ச்சு நடத்தி கொண்டிருக்கிறார். இவரை மாத்திரம் நான் கூறல, இதே போல் நிறைய சர்ச் நடத்தி கொண்டு இருக்கிறவர்கள் John Jebaraj வந்து நல்லா ஊழியம் பண்ணினாராம். ம் அப்போனா எவ்வளவு துணிகரமாக இந்த போதகர் வந்து பொய் சொல்கிறார் பார்த்தீங்களா? ம் எப்படி John Jebaraj வந்து திருட்டுத்தனம் பண்ணி ஊழியம் பண்ணான், அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ம் ஆனால் நல்ல ஊழியம் பண்ணினார் அப்படின்னு சொல்லி எவ்வளோ துணிகரமாக இவங்க பொய் சொல்கிறாங்க. இதே போல் நிறைய பேர் வந்து பொய் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். எல்லாரும் சர்ச்சை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த John Jebaraj விஷயத்திலிருந்தே இப்போ நமக்கு வந்து என்ன தெளிவாக புரிகிறது என்றால், இந்த சர்ச்சை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் அத்தனை பேரும் ஏமாத்துகிறார்கள் என்ற உண்மை இப்பொழுது வெளியே வந்துவிட்டது, வெளியே வருகிறது. இதை கடவுள் இப்பொழுது John Jebaraj ஒருத்தனை மாட்ட வைத்த இவங்க எல்லாரையும் மாட்ட வைத்து கொண்டிருக்கிறார்.
அவன் ஒரு பெரிய வியாபாரி, அவன் உள்ளே போயிட்டான். அவன் உள்ளே போனதுனால இப்போ வெளியே சபையை வைத்து கொண்டும் சர்ச்சை வைத்து கொண்டும் வியாபாரம் பண்ணி கொண்டு இருக்கிறவர்களுக்கு இப்பொழுது ஒரு பெரிய அடி விழுந்து கொண்டிருக்கிறது. அதனால் அந்த ஒரு பெரிய வியாபாரிக்கு ஒரு சப்போர்ட்டாக அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இப்போ இந்த ஜான் ஜெபராஜை ஒருத்தனை கர்த்தர் உள்ள தூக்கி வைத்ததில் நமக்கு தெளிவாக புரிகிறது, இப்போ இந்த சர்ச்சை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் அத்தனை பேரும் ஏமாற்றுத்தனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று. இந்த வீடியோவும் பாருங்க.
தேவனால் அபிஷேகிக்கப்பட்ட ஒரு மனுஷன், அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷன். அவரை நாம் குற்றப்படுத்தி பேசுவதனால வேதாகமத்துல
ம் இப்போ இவரே John Jebaraj வந்து நல்லா ஊழியம் பண்றாரு, நல்லா ஊழியம் பண்ணாருன்னு சொல்றாரு. அப்புறம் இவருக்குள்ளேயே செயல்படுகிறது வந்து ஒரு அசுத்தாவி. ஆனா இவர் இன்னொரு அசுத்தாவிகளையும் வந்து இவங்க துரத்தி கொண்டு இருக்கிறாங்க. அதான் வேதவசனம் சொல்லுது, பிசாசானவன் எப்படி பிசாசானவனை துரத்த முடியும் அப்படின்னா அந்த சர்ச்சை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற எல்லாருமே அசுத்தாவி மூலமாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நீங்களே தெரிவீர்கள், John Jebaraj நல்லா ஊழியம் பண்ணானா. ம் இப்படி துணிகரமாக பொய் சொல்லுகிற இவர்களிடத்துல இருந்து அசுத்தாவி தான் இருக்கும். இவர்களே அசுத்தாவி கொண்ட இவர்களே இன்னொரு அசுத்தாவியை துரத்து கொண்டு இருக்கிறார்கள். ம் அப்பனா இதுல இருந்து நமக்கு தெளிவாக புரிகிறது, இந்த சர்ச்சை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற அத்தனை பேரும் வியாபாரம் பண்ணி கொண்டு உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இது வேத சத்தியம் இல்லை என்பதை இப்போ விசுவாசிகளை நீங்கள் வந்து உணர்ந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். இப்படி சர்ச்சுக்கு நீங்கள் போய் கொண்டிருந்தால், இப்படி யாருக்காவது ஒருத்தனுக்கு அடிமையாக இருந்தால் தயவு கூர்ந்து அவர்களை விட்டு நீங்கள் வெளியே வந்து தேவனுடைய ஆவியினால் நீங்கள் நடத்தப்படுங்கள். இந்த வேத வசனத்தை நான் லிஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படும் போது அவர் உங்களை சகல விதத்திலும் ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட அந்த அடிமைகள்கிட்ட போய், இந்த ஏமாத்துக்காரங்கிட்ட போய் அடிமைகளாக இருக்காதீர்கள். ஏனென்றால் நான் இவ்வளவு சத்தியத்தை நான் எப்படி கூறுகிறேன் என்றால், எனக்குள் இருந்து தேவ ஆவியானவர் நடத்தி கொண்டிருப்பதனால்தான் நான் அந்த சத்தியத்தை கூறுகிறேன். அப்படின்னா எனக்குள் யார் எனக்கு கற்றுக் கொடுத்தது? தேவ ஆவியானவர். நான் எந்த ஒரு சர்ச்சுக்கும் போகவே இல்லையே, எந்த ஒரு சபைக்கும் நான் போகவே இல்லையே. இப்படி போகாமலே எனக்கு இவ்வளவு சத்தியம் தெரிந்திருக்கிறது என்றால், ஏனென்றால் நம்ம தேவ ஆவியோடு நம்ம நடத்தப்பட வேண்டும். நம்மளும் கிறிஸ்துவுக்கும் உள்ள ஜெபம், அதுதான் சபை கூடி வருதல். இந்த ஜெபத்தோடு நீங்கள் தரித்திருக்கும் போது தேவ ஆவியானவரே உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அப்படி அவர் கற்றுக் கொடுக்கிறது நிமித்தம் தான் நான் இவ்வளவு சத்தியத்தை உங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறேன். அதே போல நீங்கள் எல்லாரும் கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களை புறக்கணித்து விடுங்கள். ஆழமான சத்தியத்துக்குள்ளாக செல்ல வேண்டும். ம் அப்புறம் அந்த ஆலயம், கட்டட ஆலயத்தை வைத்துக்கொண்டு இப்படி நிறைய ஜனங்களை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் எல்லாரும் உங்களை கேட்டுக்கு நேராக வழி நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து வந்து கொரிந்தியர்ல வந்து கூறுகிறார் பவுல் மூலமாக, நீங்களே அந்த ஆலயம் என்று அவர் வந்து கூறிவிட்டார். நான் உங்களுக்குள் இருந்து உங்களை வழி நடத்துவேன் வந்து கூறுகிறார். ம் அப்படின்னா நம்ம ஆலயம்னு வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லா வேத வசனத்திலையும் அதுக்கப்புறம் அந்த ஆலயம்ங்கிற வர்ற இடத்துல நம்மளை போட்டு பார்க்கும்போது தான் நம்ம வேதத்தின் பொக்கிஷத்தை திறக்க முடியும்.
இப்படி ஆலயத்தை நீங்கள் ஒரு கட்டட ஆலயமே லிட்ரலாக நீங்கள் வேதத்தை வாசித்தீங்கன்னா நீங்கள் வந்து வேதத்தின் பொக்கிஷத்தை திறக்க முடியாது. அது உதாரணத்துக்கு இப்பொழுது ஒரு கீ, இப்போ ஒரு இடத்து ஒரு கதவை திறக்கணும்னா ஒரு கீ இருக்குது. அப்படின்னா நிறைய வசனங்கள் நமக்கு ஓப்பன் ஆக்கப்பட வேண்டும் என்றால் இந்த கீயை யூஸ் பண்ணி தான் நம்ம ஓப்பன் பண்ண வேண்டும். இந்த கீயை உங்களுக்கு தெரியலனா நீங்கள் அதை ஓப்பன் பண்ணாமல் பிளைண்டாக வேதத்தை வாசித்து கொண்டே இருப்பீர்கள். அப்படின்னா ஆலயம்னு வர்ற இடத்துல நம்மளை போட்டு பார்த்து நம்ம வேதத்தை படிங்க, உங்களுக்கு நிறைய சத்தியங்கள் வந்து புரிய வரும். இதுதான் கீ. இப்போ இந்த கீயை நான் உங்களுக்கு வந்து கொடுக்கேன். இப்போ இந்த கீயை ஒவ்வொரு கீயையும் ஓ ஓப்பன் பண்ணும்போது தான் ஒவ்வொரு முத்திரைகளையும் நம்ம ஓப்பன் பண்ண முடியும். ஏன் ஏன் வெளிப்படுத்துதல் யாருக்குமே வந்து புரியலை? நீங்கள் நூறுரூவா கொடுத்து பைபிள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெளிப்படுத்துதல் புரிந்துருமா? புரியாது. அப்படின்னா அதை வெளிப்படுத்தலை ஓப்பன் பண்ணுறதுக்குன்னு ஒவ்வொரு கீ இருக்குது. இந்த கீயை நீங்கள் பயன்படுத்தும் போது தான் அதை ஓப்பன் பண்ண முடியும். அதே போல தான் இப்போ குமாரன் வர்ற இடத்துல, அதாவது குமாரனாகிய இயேசு கிறிஸ்துன்னு வர்ற இடத்த தவிர்த்து அந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துன்னு வர்ற இடம் வந்து இயேசு கிறிஸ்து தான் மீன் பண்ணும். ஆனால் இயேசு கிறிஸ்து மீன் பண்ணாமல் வெறுமனையாக குமாரன்னு வர்ற இடத்துல ஃபுல்லாக நம்ம அதை நம்மளே போட்டு பார்க்கணும். இயேசு கிறிஸ்துவை தன் பிதாவாக ஏற்றுக்கொண்டு நீங்களும் எனக்கு குமாரரும் குமாரத்திகளும் ஆறு பதினெட்டு வசனம் சொன்னதுக்கப்புறம் இந்த குமாரன்கிற வர்ற இடத்துல ஃபுல்லாக அதை நம்மளை போட்டு பார்க்கணும்.
ரெண்டு கொரிந்தியர்.
அதாவது இயேசு கிறிஸ்துவினால் பிறந்தவர்களை, தேவ ஆவியினால் பிறந்த நம்மளை அந்த குமாரன் இடத்துல நீங்கள் போட்டு பார்க்கும்போது, அப்படி போட்டு நம்ம மீதி உள்ள வசனத்தெல்லாம் வாசிக்கும்போது இன்னும் நிறைய பொக்கிஷங்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அது அடுத்த முத்திரையை நாம் உடைக்கணும். அப்படின்னா குமாரங்கிற இடத்துல நம்மளை போட்டு பார்க்கும்போது அதான் ஒரு கீ, அடுத்த கதை ஓப்பன் பண்ணுறதுக்கு. அப்படின்னா அந்த கீயை போட்டு நீங்கள் வேதத்தை வாசிங்க, இன்னும் நிறைய ரகசியங்கள் உங்களுக்கு வந்து புரிய வரும். வெளிப்படுத்துதல் உள்ள நிறைய காரியங்கள் உங்களுக்கு வந்து புரிய வரும். அப்படின்னா நம்ம ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒவ்வொரு கீ இருக்குது. இந்த கீயை போட்டால் தான் அடுத்த வசனங்கள் வந்து நமக்கு வந்து ஓப்பன் ஆகும். அதனால் அந்த அப்படிப்பட்ட கீயை போட்டு நீங்கள் நாம் படிக்க வேண்டும். அப்படி படிக்கும்போது யார் அந்தி கிறிஸ்து என்பது உங்களுக்கு திட்டமும் தெளிவுமாக தெரிய வரும். ஏனென்றால் இவர்கள் தான் அந்தி கிறிஸ்து. சரி, இப்படி சத்தியத்தை நான் கூறிக்கொண்டிருக்கும் போது இப்போ எங்களை பார்த்து குறை சொல்லாதீங்க, குறை சொல்லாதீங்க என்று கூறுகிறார்கள். அப்போ அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
விரோதமாக அவர்கள் பேசுவது. இது இன்னைக்கு லிமிட்டை தாண்டி போயிட்டு இருக்கு. எந்த லிமிட்டை தாண்டி போறது?
அந்த ஊழியக்காரர் விழுந்துட்டார், இந்த ஊழியக்காரர் விழுந்துட்டார், அவன் அப்படி இவன் எப்படி, இவன் ரெண்டு ப ரெண்டு பொண்டாட்டிக்காரவன் அப்படி இப்படி, ஊர்க்கதை வெட்டிக்கதை.
அதுல ஒரு குற்றம் கண்டுபிடிப்பான். ஒரு ஒரு துணி போட்டா அதுலயும் குற்றம் கண்டுபிடிப்பான். ஒரு ரசம் வச்சிருந்தா அதுலயும் குற்றம் கண்டுபிடிப்பான்.
இவங்க எதற்காக முதலாவது குறை சொல்லாதீங்கன்னு நம்மளை நோக்கி சொல்லுகிறார்கள் என்றால், அவர்களுடைய தவறை மறைக்கிறதுக்கு, அவர்களுடைய ஏமாற்றுத்தனத்தை மறைத்து உங்களை ஏமாற்றுவதற்காக அவர்கள் இப்படி ஒரு டூலை எடுத்து பயன்படுத்துகிறார்கள். இவர்கள் குறை சொல்கிறார்கள், இவர்கள் குறை சொல்கிறார்கள் என்று. அப்படின்னா அவங்க டூலை எடுப்பதற்கு காரணம் என்னவென்றால் அவர்கள் உங்களை ஏமாற்றுவதற்காக. நீங்கள் ஏன் குறை சொல்லாத அளவுக்கு உங்களால் ஊழியம் பண்ண முடியலை? இதுதான் நாங்கள் கேட்கும் கேள்வி. ம் எதில் எடுத்தாலும் இந்த அவர் சொல்கிறது பாருங்க, எதில் எடுத்தாலும் குறை. ஒரு துணியை தூக்கினாலும் குறை, துணியை போட்டாலும் குறைன்னு. நீ ஏன்ப்பா ரெண்டு பொண்டாட்டி வைக்கிற மாதிரி நடந்துக்கிடுற?
எவ்வளவு துணிகரமாக பேசுகிறான். இப்போ ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தாலும் குறை சொல்லுவாங்களே, அவன் ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கான். நீ ஏன் ரெண்டு பொண்டாட்டி வைக்கும் அளவாக நடந்து கொள்ற? நீ ரெண்டு பொண்டாட்டி வைத்துக்கொண்டு நடந்து கொண்டு ஊழியம் பண்ணினால் நாங்கள் வந்து கள்ளத்திற்கு எச்சரிக்கை தான் செய்வோம். நீ ஏன் ரெண்டு பொண்டாட்டி வைக்க தெரியாம நீ ஒரு நற்சாட்சி பெற்றவனாக உன்னால ஏன் ஊழியம் பண்ண முடியல? நீ அப்படி உன்னால் ஊழியம் பண்ண முடியவில்லை என்றால் குறை சொல்லுகிறவர்களும் எச்சரிப்பவர்களும் எந்த எலும்போதான் செய்வார்கள். என்றால் வேதமே குறைதான் சொல்லி கொண்டிருக்கிறது. ம் அப்படின்னா இவர்கள் குறை சொல்லாத குறை சொல்லாதங்கிற ஒரு டூலை பயன்படுத்தி எவ்வளவாய் உங்களை ஏமாத்துகிறார்கள். விசுவாசிகளே, இதுதான் நீங்கள் வேத சத்தியத்துக்குள்ளாக நீங்கள் வர வேண்டும். இப்போ நாங்கள் வந்து குற்றப்படுத்துகிறோமா? நாங்கள் வந்து குற்றப்படுத்தவில்லை. எங்களை குறை சொல்லாதீங்க குறை சொல்லாதீங்கன்னு சொல்கிற நீங்கள் தான் வந்து எங்களை குற்றப்படுத்துகிறீர்கள். அதுக்கு இப்போ ஒருத்தர் வந்து கமெண்ட்ல வந்து ஒரு வசனத்தை குறிப்பிட்டு பேசியிருந்தார். அது என்ன வசனம் என்றால் வெளிப்படுத்துதல் பன்னெண்டு பத்து. அப்பொழுது வானத்திலே ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பதாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழப்பட்டு தள்ளப்பட்டு போவான்னு ஒருத்தர் என்னை பார்த்து கமெண்ட் பண்ணியிருக்கிறார். இப்போ இந்த வசனத்தை அப்படியே நான் அவருக்கு நேராக திருப்புகிறேன். இந்த குற்றம் சொல்றது வந்து நாங்கள் குற்றம் சொல்லலை, குறை சொல்றாங்க குறை சொல்றாங்கன்னு எங்களை பார்த்து சொல்றாங்கல்ல, அவங்க தான் எங்கள் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். அந்த கமெண்ட் அனு அனு அனுப்பியிருக்கிறார்களா, அவர் தான் எங்கள் மீது குற்றம் சுமத்துகிறார். ஆனால் அவர் தான் வந்து தாழ தள்ளப்பட்டு போவார். என்ன குற்றம் சுமத்துகிறார்கள்? குறை சொல்றீங்க, நீங்க குறை சொல்றீங்கன்னு. நாங்கள் சத்தியத்தை தான் கூறுகிறோம். ம் அப்படின்னா சத்தியத்தை கூறுகிற எங்களை வந்து இவர்கள் வந்து தடுக்கிறார்கள், இவர்கள் எங்கள் மீது குற்றம் சாடுகிறார்கள். அப்படின்னா அந்த வசனம் வந்து லிட்ரலாக அவர்களை குறித்து தான் அது வந்து பேசிக் கொண்டிருக்கிறது. அவ அவர்கள் தான் கீழே தள்ளப்பட்டு போவார்கள் விசுவாசிகளே. ம் அது மட்டுமல்லாமல் இந்த வெளிப்படுத்தல் நான் தான் நான் கூறினேன், வெளிப்படுத்தல் உள்ள வசனத்தெல்லாம் இவர் வந்து எடுத்து காட்டி கொண்டிருக்கிறார். வெளிப்படுத்தல் உள்ள வசனத்தெல்லாம் உங்களுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் நூற்றம்பது ரூபாய்க்கு பைபிள் வாங்கி வாசித்தனா அது புரியாது. ம் அதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அந்த வசனம் வந்து யாரை குறித்து பேசிக் கொண்டிருக்குன்னா பிசாசை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறது. ம் பிசாசானவன் எவ்வளவு வஞ்சகம் பண்ணி கொண்டிருக்கான், இப்படி பண்ணி கொண்டிருக்கான். இப்போ நீங்கள்லாம் பிசாசுகள் மூலமாக தான் எங்களை வந்து குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறீர்கள். ம் அதை குறித்து ஆழமானதை பேசி கொண்டிருக்கிறது. நீங்க வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம்னு இப்போ இந்த மோகன் சிலாஸ் கூறுறதை கேளுங்க. ம்
இரண்டாவதாக, இந்த மாதத்துல ஆண்டவர் என்னை எப்படி நடத்த போகிறார், எனக்கு என்ன ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், என்ன வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார் என்று ஆவலோடு காத்திருக்கிறீங்கல்ல. போய் தடைகளை எல்லாம் நீக்கி போடுவேன்.
இவர் முதலாவது விசுவாசிகளுக்கு வாக்குத்தத்தம் கொடுப்பதற்கு இவருக்கு யார் முதலாவது அத்தாரிட்டி கொடுத்தது? ம் வேதம் கொடுக்கிறதா? இப்போ நான் கிறிஸ்துவனுடைய பிள்ளை என்றால் எனக்கு கிறிஸ்து தான் வாக்குத்தத்தம் கொடுப்பார். நான் அவரோ அவர்கிட்ட காத்திருந்து அந்த வாக்குத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இவர் ஒருத்தர் நடுவில் வந்துக்கிட்டு உங்களுக்காக நான் வாக்குத்தத்தம் கொடுக்கிறேன், எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கடவுள் கேட்டார்னு, இவர் யாருங்க உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கறதுக்கு? ம் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் வியாபாரத்தை விருத்தியாக்குவேன்கிறார். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக இருந்தால் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லைன்னு வேத வசனம் வந்து கூறுகிறது. அதுதான் வாக்குத்தத்தம். மோகன் சி லாசரஸ் விசுவாசிகளை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இது வேதம் அனுமதிக்கிறதா? தேவ ஆவியினால் ஒவ்வொரு விசுவாசியும் வழி நடத்தப்பட வேண்டும். ஆனால் மோகன் சி ஆவியும் வந்து விசுவாசியை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. இதை கேட்டால் நாங்கள் குற்றம் சுமத்துகிறோமா? நாங்கள் குற்றம் சுமத்தவில்லை. நீங்கள் தான் நாங்கள் குறை சொல்றோம் குறை சொல்றோம் சொல்லி எங்கள் மீது குற்றம் சுமத்துகிறீர்கள். அதனால் ஜாக்கிரதையாக இருந்து நீங்கள் கீழே தள்ளப்பட்டு போக போகிறீர்கள். இன்னும் வெகு விரைவில் எல்லார் மீதும் கர்த்தருடைய பயங்கரம் வந்து இறங்க போகிறது. இன்னும் வர வர்ற ஒவ்வொரு காலகட்டத்தில் நீங்கள் பாருங்க. திரு இதை நான் வந்து வெளிப்பாடு நிமித்தம் தான் நான் கூறுகிறேன். ஒவ்வொரு கள்ளப்போதகனும் ஒவ்வொரு கள்ள தீர்க்கதரிசியும் விழுந்து போக போகிறான். அதற்கு ஒரு முதல் கட்ட ஆரம்பம் தான் இந்த John Jebaraj. ம் ஏனென்றால் நீங்கள் இவ்வளவு காலம் துணிகரமாக ஏமாத்தினது நம்ம வெளிட்ட வெளிச்சத்துக்கு வரப்போகிறது. அது நிர்வாணமாக கடவுள் வெளியே கொண்டு வந்து நிப்பாட்டுவார் உங்களை. உடனே இப்போது சத்தத்தை கேட்டிங்கன்னா தயவுக்கு வந்து மனம் திரும்பி விடுங்க. வேற்று மதத்தாரோ ஒரு பிஜேபியோ ஒரு ஆர்எஸ்எஸோ அவன் வந்து அந்தி கிறிஸ்து கிடையாது. இவர்களை தான் வேதம் வந்து அந்தி கிறிஸ்து என்று வந்து கூறுகிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்டி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இப்போ இந்த சிஎஸ்ஐ சபைகள், இந்த ஆர்சி சபைகள், இந்த மாதிரி ஏஜிஓ பெந்தைகோஸ்து சபைகள் நீங்கள் போய் பாருங்கள். எப்போவுமே நிறைய வெளியே உள்ள ஊழியக்காரங்களை உள்ளே கூப்பிட்டு கூப்பிட்டு பேச வச்சு கொண்டே இருப்பார்கள். இதெல்லாம் எதற்காக பண்ணுகிறார்கள் என்றால், ரெண்டு பேரும் பெரிய வியாபாரி. முதல்ல ஒரு வியாபாரி உங்களை பேசி ஏமாற்றி உங்களை அடிக்ஷனாக வச்சுருக்கான். இவன் ஏமாத்துறது பார்த்தாம இன்னொருத்தனை கூப்பிட்டு வச்சு உங்களை ஏமாத்துறாங்க. இது எல்லாமே எதற்காக என்றால் ஒரு பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸ்க்காக ஒவ்வொருத்தனையாக கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு அவங்க பேசி உங்களை அடிமையாக வைத்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு நீங்கள் கிறிஸ்துவுக்கு அடிமையாகுங்கள். நீங்கள் ஒவ்வொருத்தரும் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுங்கள். போதகரின் ஆவியினால் அல்ல, மோகன் சிலாசின் ஆவியினால் அல்ல, ஜான் ஜெபராஜின் ஆவியினால் அல்ல, எந்த ஒரு ஊழியக்காரன் ஆவியினாலும் அல்ல. நீங்கள் கிறிஸ்துவின் ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். ம் இவர்கள் எல்லாரும் நல்லா வியாபாரம் பண்ணி கொண்டு ஒவ்வொருத்தனை ஒவ்வொருத்தனை இது பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். அதனால் இப்போ ஒருத்தன் உள்ளே போயிட்டானா, அவன் உள்ளே போய் மாட்டிக்கிட்டானா இவங்க அடுத்தெல்லாம் அடுத்தது மாட்டுவார்கள். அதற்காக அவனை காப்பாற்றுவதற்காக தான் இவர்கள் வந்து John Jebaraj நல்ல ஊழியம் பண்ணினார் அப்படின்னு வந்து பொய் சொல்லுகிறார்கள். இந்த பொய் சொல்லுகிற அந்த அசுத்த ஆவி கொண்டவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து, இவர்கள் எல்லாருமே அந்தி கிறிஸ்து ஆவி, இவர்கள் தான் அந்தி கிறிஸ்து என்பதை மனதில் பதித்து வைத்து கொண்டு இன்னும் அதே இதில் வேதத்தை நீங்கள் தியானியுங்கள். கிறிஸ்து உங்களுக்கு எல்லா விதமான சத்தியத்தையும் காண்பிப்பார். உங்களை எல்லா வகையிலும் உன்னதங்களிலும் அவர் ஆசீர்வதிப்பார் என்றால் அதை தான் நான் கூறியிருந்தேன். அவருடைய சத்தியத்தை நீங்கள் அறிவதுதான் ஆசீர்வாதம். இவர்கள் உங்களை சத்தியத்தை அறிய விடாதபடிக்கு உங்களுக்கு உங்களுக்கு சாபத்தை வழங்கி கொண்டு அவர்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தயவு கூர்ந்து இந்த சத்தியத்துக்கு ரெசிஸ்ட் பண்ணாதீர்கள். சத்தியத்தை ரிஜெக்ட் பண்ணி கொண்டு உங்களுக்கு நீங்களே ஆக்கினை உருவ குத்தி கொள்ளாதீர்கள். நாங்கள் குறை சொல்கிறோம், நாங்கள் குறை சொல்கிறோம் என்று நீங்கள் ரிஜெக்ட் பண்ணினால் நீங்களே உங்களுக்கு உங்களே ஆக்கினை அடைந்து விடுவீர்கள். அதில் தயவு கொண்டு சத்தியத்துக்கு திரும்பி சத்தியத்தை அறிந்து கொண்டு ஆசீர்வாதம் அடையுங்கள்.
சத்தியத்தை அறிய விடாதபடிக்கு ஊழியம் பண்ணி கொண்டு இருக்கிற இந்த மோகன் சி போன்ற எல்லா கள்ள ஊழியர்களுக்கும் தூக்கி எறிந்துவிட்டு வேதத்துக்கு திரும்புங்கள். ஆமென்.